சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிரக சஞ்சாரங்களை ஒட்டி ஒவ்வொரு ராசியினருக்கும் என்ன மாதிரியான மாத பலன்கள் சித்திக்கும் என்பதை இப்பொழுது காண்போம். அதன் அடிப்படையில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கும்ப ராசியினருக்கு பணவரவு, விவசாய வகை லாபங்கள், பூமி வகை லாபங்கள், உற்பத்தி தொழில் சார்ந்த வகையில் லாபங்களும், பணியில் இருப்பவர்களுக்கு பணமுடிப்பு போன்ற வகையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். எனவே கும்பராசி மக்களுக்கு பணவரவு சித்திக்கக்கூடும். வாக்குமேன்மை, பேச்சில் இனிமை, கூர்மையான கண்டிப்புடன் கூடிய உடன் வேலை பார்க்கும் பணியாளர்களை பணி செய்ய திறம்பட ஒத்துழைத்தும் அவர்களுக்கு கட்டளையிட்டும் சரியான பாதையில் வழிகாட்டி அவர்களிடமிருந்து சரிவர கடமைகளை வேலைகளை செய்து வலம் வருவீர்கள். இளைய சகோதர உடன் பணியாற்றுபவர்கள், வேலையாட்கள், சக ஊழியர்கள் என அவர்களை துரிதகதியில் செயல்படுத்தி லாபங்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் திட்டங்கள் இருக்கக்கூடும். இயந்திர, மின்சாதன, நெருப்பு, ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து லாபங்கள் அதிகம் ஈட்டக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைந்துள்ளன. அதை புதிய முதலீடுகளுக்கும் வீடு, மனை, தோட்டம், விவசாய பூமி போன்றவற்றில் மூலதன இந்த வரும் பணத்தை முதலீடாக மாற்றக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரித்து லாபம் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு குடும்பத்துடன் சென்றும் தரிசனம் செய்வதால் நிம்மதி கிட்டும். குழந்தைகள், படிக்கும் மாணவர்கள், மேல்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, வெளிநாட்டு கல்வி, வேலைக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு உதவும் வண்ணம் பல பல மாத பல ஆலோசனைகளும் பண உதவிகளும் செய்து அவர்களை திருப்திப்படுத்தக்கூடும். மனைவி, நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், வியாபார விரிவாக்கம் போன்றவற்றையெல்லாம் திட்டமிட்டு லாபங்கள் பன்மடங்கு பெருக்கும் வகையில் விரிவாக்கம் செய்தும் பொருட்களை ஈட்டும் வண்ணம் அவர்களுடைய கூட்டணி அமைத்தும் நீங்கள் செயல்படக்கூடும். வியாபாரத்தின் வகையில் சிலருக்கு வியாபார கடனாக ரொக்கம் கொடுக்க நேரிடலாம். மூத்த பெண்மணிகள், குடும்பத்தில் உள்ள மூத்த பெண்மணிகள், உறவினர்களுடைய மரண செய்தி உங்களை மனதளவில் பாதிக்கக்கூடும். தந்தைக்கு மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் உடனடியாக தீர்வு காண வேண்டியது அவசியம். மூச்சு முட்டுதல், மூச்சு அடைப்பு போன்ற காரணங்களால் தந்தைக்கு அவதிக்குள்ளாவது போன்ற சிரமங்களுக்கு உடனடியாக மருத்துவ தீர்வு காண்பது அவசியம். பெண்கள் பெண்கள் திடீர் அசௌகரியம், தர்ம சங்கடங்கள் தோன்றி நிவர்த்தியாகும். உற்பத்தி, வியாபாரம், வீட்டில் புதிய மின் சாதனங்கள், உற்பத்தி தொழிற்சாலையிலும் அலுவலகங்களிலும் புதிய மின் சாதனங்கள், இருசக்கர வாகனங்கள் என வாங்கக்கூடும். லாபங்கள் புதிய தொழிலுக்கு முதலீடாகவும் சேமிப்பாகவும் மாற்றி அமைத்து இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றி நடை போடக்கூடும். ஆன்மீக சுற்றுலா மற்றும் புண்ணிய கஷேத்ராடனங்கள், நீர்நிலைகள் உள்ள பகுதிகளுக்கு சுற்றுலாவாக, ஆன்மீக சுற்றுலாவாக சென்று வரக்கூடும். வெளிநாடு பிரயாணங்கள், குடும்பத்தில் உறுப்பினர்கள் தகவல்கள், வேலை, குடும்ப உறுப்பினரின் வேலை, அவர்களுடைய சுப நிகழ்வுகள் சற்று பேச்சிலேயே இருக்கக்கூடும். காலதாமதம் உணரலாம். மலை தேசம், நீர் நிறைந்த பகுதிகளுக்கு சிலர் சுற்றுலா சென்று வரக்கூடும். மகிழ்ச்சியாக இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காலம் கழிக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.